வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நலமா? இன்றைக்கு ஒரு அதிக அருமையான சிந்தனை ஒன்றோட உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. என்ன சொல்ல போறேன்டா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாழ்க்கையை புரிஞ்சு கொள்ளுங்க. ம் வாழ்க்கையை புரிஞ்சு கொள்ளாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். என்ன வாழ்க்கை இப்படித்தான் பாஸ் இருக்கும், எப்பவுமே படம் இல்லை, இது இது லைஃப். ஸோ வாழ்க்கையை கொஞ்சம் புரிஞ்சு கொள்ள வேணும். நாங்கள் நிச்சயமா துன்பங்கள் மலிந்திருக்கு, படம் இல்லை. நாங்கள் ஒரு பாட்டில் அப்படியே மேலே வர்றது, செத்து சுண்ணாம்பாகித்தான் வாழ்க்கையில மேலே வரவன். தொட்ட ஒன்ன துளங்குறதுக்கு இது ஒன்றும் இல்லை. திரைப்படத்துல வேணும்னா அப்படி நடக்கலாம். லைஃப்ல நிறைய துன்பம் வரும். வள்ளுவரே எழுதுற, எந்த ஒரு செயலை தொடங்கினியாண்டான துன்பமே அகு மிகுதியாக வரும். அதை கண்டு தளராம செய்தியென்றா தான் நீ வாழ்க்கையில வெற்றி அடையலாம். இன்றைய இளைஞர்கள் தோற்று போறதுக்கு இதான் காரணம். அப்படி திறந்தோடனே welcome என்ற ஒன்று அப்படி பூச்செண்டோட ஒரு தேவை இருக்கணும் என்று எதிர்பார்க்கிறது. அப்படி எல்லாம் இருக்கவே இருக்காது லைஃப்ல. நீ எங்க கால் வைக்கிறியோ அங்கெல்லாம் கன்னி வெடிகள்லாம் நிறைந்தது. அவமானமும் அசிங்கமும் அதிகமா வரும். அதையெல்லாம் தாங்கி தாண்டி செல்வாயாக இருந்தால்தான் வெற்றியின் வாசலுக்கு செல்லலாம். அதை வடிவா புரிஞ்சு கொள்ளுங்க. சோ தோல்வி வருது, முதல்லயே சறுக்கல் ஏற்படுதுன்றதுக்காக அந்த இடத்தை விட்டு லீவ் ஆகாதீங்க. அதுக்கு இரண்டு போராடுங்க. நிச்சயமா நாங்கள் வெற்றி அடைய முடியும். பயனுடைய சிந்தனையா இருந்தா உங்களோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.